இந்து மக்கள் கட்சியின் மாநில செயற்குழு கூட்டம் மாமன்னன் ராஜராஜ சோழனின் சதய விழாவை மையமாக வைத்து இன்றைக்கு குடந்தை மாநகரத்திலே வெகு சிறப்பாக நடைபெற்றது. தமிழகம் முழுக்க 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் வருகின்ற 20, 26 சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்கான ஆயத்த பணிகளை மேற்கொள்வது, குறிப்பாக இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே தொகுதி வாரியாக போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் தேர்வு, தொகுதி வாரியாக தேர்தல் பணிக்குழு அமைப்பது, இந்துக்கள் 100% வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துவது. இஸ்லாமியர்கள் 100% வாக்களிக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் 100% வாக்களிக்கிறார்கள், ஆனால் இந்துக்கள் ஒன்றுபட்டு வாக்களிப்பதில்லை. இதன் காரணமாக தமிழகத்திலே இந்துக்களுடைய குரல் ஒடுக்கப்படுகிறது, நசுக்கப்படுகிறது, இந்துக்களுடைய உரிமைகள் மறுக்கப்படுகிறது. வெகு வேகமாக தமிழகத்திலே இந்துக்கள் சிறுபான்மையாக மாறி வருகிறார்கள். தமிழகத்திலே ஹிந்து சமயத்திற்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரம், சனாதனத்தை ஒழிப்போம் அழிப்போம், கொசு டெங்கு மலேரியா என்ற வெறுப்பு பிரச்சாரம் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. இதனையெல்லாம் முறியடிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் இந்து ஓட்டு வங்கியை உருவாக்கி தமிழகத்திலே இந்து மக்கள் கட்சிக்கு அரசியல் ரீதியான பிரதிநிதித்துவத்தை பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது, குறிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இந்து மக்கள் கட்சியை இடம்பெறச் செய்வது, பாரதிய ஜனதா கட்சியோடு இணைந்து செயலாற்றுவது, அனைத்து இந்து அமைப்புகளையும் ஒருங்கிணைத்து செயலாற்றுவது உள்ளிட்ட தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது.
சார், நீங்கள் எத்தனை தொகுதியில் நிற்கலாம் சார்?
204 தொகுதியிலும் போட்டியிட வேண்டும் என்பதுதான் இந்த செயற்குழுவிலே முடிவு.
பிஜேபியோட கூட்டணி,
பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணிக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம்.
சார், இப்போ அதிமுகவில் உட்கட்சி குழப்பம் ஏற்பட்டுச்சு. இதுக்கு வந்து அண்ணாமலை தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பரவலாக பேசிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் தவறான குற்றச்சாட்டுங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி மிக வலிமையாக இருக்கிறது, மக்களுடைய பேராதரவை பெற்று வருகிறது. அதனால அங்கொன்றும் இங்கொன்றும் சில சலசலப்புகள் தோன்றும், இதெல்லாம் சரியாயிரும். திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்கிற முடிவிலே எல்லோரும் தெளிவாக இருக்கிறார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.